அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், எந்த மதத்தை அல்லது மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள்? அது யூத மதத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்தில் நுழைவாங்களா, அல்லது கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்களா, அல்லது இஸ்லாம் மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்களா அப்படின்னு ஒரு போட்டி. இதுக்காக வந்து ஒரு யூத மத குரு அழைக்கப்பட்டார், அது ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அதே மாதிரி ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய மார்க்க அறிஞர் ஒருவர் அழைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடந்து முடியும் போது அந்த இஸ்லாமிய மார்க்க அறிஞர் சொன்ன அந்த பதில் அதை கேட்டு எல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. மற்ற ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டாங்க. அந்த சம்பவத்தை திருப்பூர் முஃப்தி அவர்கள் வந்து வெளியிட்டாங்க. அதை வந்து கம்பத்தை சேர்ந்த ஈனா அபுதாகிர் அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட திருக்குர்ஆனில் இறைவன் என்ன சொல்கிறான் அப்படின்றதையும் கடைசியில் நம்ம பார்ப்போம். முதல்ல அந்த நிகழ்ச்சியை அவங்க எப்படி பதிவிட்டிருந்தாங்களோ அதுபடியே நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. மிகவும் கடினமான கேள்விக்கு சிறந்த துல்லியமான பதில். எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள்? யூதம், கிறிஸ்தவம் அல்லது இஸ்லாம்? இந்த கேள்விக்கு பதிலளிக்க ஒவ்வொரு மதத்தின் அறிஞர்களும் அழைக்கப்பட்டார்கள். முஸ்லிம்களின் சார்பாக பிரபல அறிஞரான இமாம் முகமது அப்துல்லா முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தார். அதாவது அவர் ரெப்ரசன்ட் பண்றார், பிரதிநிதித்துவப்படுத்தினார். ஒரு புகழ்பெற்ற கார்டினல் கிறிஸ்தவர்களை அதாவது அவர் கிறிஸ்தவர்களை ரெப்ரசன்ட் பண்றார். ஒரு பிரபலமான ரப்பி அவர் யூதர்களை பிரதிநிதித்துவப்படுத்தினார். மூன்று குழுவினரிடமும் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. சொர்க்கத்திற்கு மூவரில் யார் செல்வார்கள்? யூதர்கள் செல்வார்களா, கிறிஸ்தவர்கள் செல்வார்களா, முஸ்லீம் செல்வார்களா? முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்திய இமாம் முகமது அப்துல்லா எழுந்து நின்று கூட்டத்தின் முன் இப்படி ஒரு தர்க்க ரீதியான பதிலை கொடுத்தார். இது கிறிஸ்தவ மற்றும் யூத பாதிரியமார்களை முற்றிலும் வாயடக்க செய்தது. தலைகுனிந்து கூட்டத்தை விட்டு வெளியேறினார்கள். முஸ்லிம் இமாம் அளித்த பதில் சுருக்கமாகவும் கண்ணியமாகவும் முழு ஞானமாகவும் இருந்தது. முஸ்லிம் சமூகத்தின் முகங்களில் ஒரு புன்னகை இருந்தது. இமாம் முகமது அப்துல்லா கூறினார், யூதர்கள் சொர்க்கத்திற்கு சென்றால் நாங்களும் அவருடன் செல்வோம், சொர்க்கத்துக்கு செல்வோம். ஏனென்றால் எங்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது நம்பிக்கை உள்ளது. அதாவது பைபிளில் போட்டுள்ள மோசே, தீர்க்கதரிசி மோசே அவர்கள் மீது முஸ்லிம்களாய் எங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது. அதனால யூதர்களாய் நீங்கள் சொர்க்கம் போகும்போது நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் நாங்கள் அது இறைவனுடைய தூதர் நம்புறதுனால நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து, யூதர்களாகிய உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் சொர்க்கம் போயிடுவோம். மேலும் அல்லாஹ் அவரை ஒரு தீர்க்கதரிசியாக தனது மக்களுக்கு அனுப்பியதாக நாங்கள் நம்புகிறோம். குரான்லேருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மோசேயை வந்து தீர்க்கதரிசியாக அந்த யூத சமுதாய மக்களுக்கு இறைவன் வந்து ஏகநாயகி அல்லாஹ் அவங்க தீர்க்கதரிசியாக தூதராக அனுப்புனான் அப்படின்ற விஷயத்த நாங்கள் நம்புகிறோம். அதனால யூதர்களாகிய நீங்கள் சொர்க்கம் சென்றால் உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் முஸ்லிம்களாகிய நாங்களும் சொர்க்கம் போயிடுவோம். கிறிஸ்தவர்கள் சொர்க்கத்தில் சென்றால் நாங்கள் அவர்களுடன் சொர்க்கத்துக்கு செல்வோம். எப்படி? ஏனென்றால் எங்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மீது, அதாவது தமிழில் இயேசு கிறிஸ்து, இங்கிலீஷில் ஜீசஸ் கிரைஸ்ட், அரைமொழியில் ஈசா மசிக், ஈசானா இயேசு, மசிக்னா கிறிஸ்து. கிறிஸ்தவர்கள் சொர்க்கத்திற்கு சென்றால் நாங்கள் அவர்களுடன் சொர்க்கத்துக்கு செல்வோம். ஏனென்றால் எங்களுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மீது நம்பிக்கை உள்ளது. அது எங்களுக்கும் இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது நம்பிக்கை உள்ளது, ஜீசஸ் கிரைஸ்ட் மீது நம்பிக்கை உள்ளது. எப்படி நம்பிக்கை? அல்லாஹ்வுடைய தூதர், இறைவனுடைய தூதர் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளதுனால நீங்கள் கிறிஸ்தவராகி நீங்கள் சொர்க்கம் போனால் உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அது மட்டும் இல்லாத அவர்களை நேர்வழியில் செலுத்தவும் அவரை ஒரு நபியாகவும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். நபியாகவும் ஏகநாயகி அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படின்றத நாங்கள் முஸ்லீமாகி நாங்கள் நம்புகிறோம். அதனால கிறிஸ்தவர்களாகி நீங்கள் சொர்க்கம் போகும்போது முஸ்லீமாகி நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து சொர்க்கத்துக்கு போவோம். ஏன்னா நீங்கள் யாரை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் கடவுளாக நம்புறீங்க, ஆனால் நாங்கள் முஸ்லீமாகி நாங்கள் தூதராக நம்புகிறோம். இறை அல்லாஹ்வுடைய தூதராக நாங்கள் நம்புறதுனால ஒருவேளை கிறிஸ்தவர்களாகி நீங்கள் சொர்க்கத்துக்கு போறீங்கன்னா உங்க கூட சேர்ந்து நாங்களும் சொர்க்கத்துக்கு போவோம். ஆனால் முஸ்லீம்கள் சொர்க்கத்திற்கு சென்றால் நாங்கள் அல்லாஹ்வின் கருணையுடன் தனியாகத்தான் செல்வோம். எந்த யூதரும் கிறிஸ்தவரும் எங்கள் கூட சேர்ந்து சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க. காரணம் என்னவென்றால் அவர்கள், அதாவது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஹம்மது இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை. அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் இறுதி தூதர் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை. அவர்களை ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு நபியாக, ஒரு ரசூல், அது தூதராக, இறைவனுடைய தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகையால் நாம் முஸ்லிமாகி நாங்கள் சொர்க்கம் செல்லும்போது நாங்கள் மட்டும்தான் தனியாகத்தான் நாங்கள் சொர்க்கம் செல்வோம். எந்த யூதரும் எந்த கிறிஸ்தவரும் எங்களோடு சேர்ந்து சொர்க்கத்துக்கு வரமாட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தியை சொன்ன உடனே அதெல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. அல்லாஹ் அக்பர், இறைவன் மிகப்பெரியம். அது திருக்குறளில் எந்த வசனத்தின் அடிப்படையில் அந்த மார்க் அறிஞர் சொல்லியிருப்பார் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த ரெண்டு வசனத்தை நான் என்னால் சொல்ல முடியும். இது தவிர நிறைய வசனங்கள் இருக்குது. குறிப்பாக ரெண்டு இடத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். திருக்குர்ஆனில் நான்காவது அத்தியாயம் அன்னிசா என்ற அத்தியாயத்தில், பெண்கள்ன்ற அத்தியாயத்தில் 150, 151, 152 வசனங்களை இப்போ பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர்களையும் நிராகரித்து அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் இடையே பாகுபாடு செய்வதை விரும்பி தூதர்களில் சிலர் மீது நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் மற்றும் சிலரை நிராகரிக்கிறோம் என்று கூறி நம்பிக்கை நிராகரிப்பு ஆகிய இவற்றுக்கிடையே ஒரு புதிய வழியை யார் உண்டாக்க விரும்புகிறார்களோ இத்தகையோர் தான் உண்மையான நிராகரிப்பாளர்கள். இவங்க தான் உண்மையான அவிஸ்வாசி, உண்மையான காஃபிர் அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு இழிவு தரும் வேதனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். எவர்கள் அல்லாஹ்வின் மீதும் அவருடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொண்டு அவர்களிடமிருந்து எவருக்கும் இடையே பாகுபாடு செய்யவில்லையோ அத்தகையோர் அவர்களுக்கு அவர்களுடைய நற்கூலியை அல்லாஹ் விரைவில் வழங்குவான். அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவனாகவும் மிக கிருபையுடனாகவும் இருக்கிறான். இதில் பாருங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுக்காக அனுப்பப்பட்ட நபியை நம்புகிறாங்க. அது நபின்னு கூட இல்லை, கிறிஸ்தவர்கள்லாம் இயேசு கிறிஸ்துவை இறைவனே நம்புகிறாங்க. ஆனால் இதை யூதர்களோ கிறிஸ்தவர்களோ முகமது நபி அவர்களை நம்பவில்லை. அவர்கள் அல்லாஹ்வின் தூதர், இறைவனுடைய தூதர் என்று அவங்க நம்பவில்லை. அதனால்தான் எல்லா தூதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாதான் அவங்க சொர்க்கம் செல்ல முடியும், இல்லைன்னா அவங்க வழிகேட்டில் இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அடுத்தாப்புல நான்காவது அத்தியாயத்தில் 115வது வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அழகா ரொம்ப தெளிவாக இறைவன் சொல்லி காமிக்கிறான். எவரேனும் ஒருவர் நேர்வழி இன்னதுதான் என்று தனக்கு தெளிவான பின்னர், இறைவன் ஒருத்தன் தான் அப்படின்ற அந்த நேர்வழி தெரிஞ்சு போச்சு, தெளிவான பின்னரும் அல்லாஹ்வின் இத்தூதருக்கு, இறுதி தூதரான முகமது அவர்களுக்கு மாறு செய்து, முகமது நபி அவர்களுடைய வழிமுறைக்கு மாறு செய்து இன்னும் ஓரிரை நம்பிக்கையாளர்கள், அதாவது முஸ்லிம்கள் மூமின்களின் வழி அல்லாத வேறு வழியானதை பின்பற்றுகிறார்களோ அவர்களை அவர்கள் செல்லும் தவறான பாதையிலே வழியிலே செல்ல விட்டு நரகத்திலும் அவனை நுழைய செய்வோம். யாரு வந்து அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வுடைய நேர் வழி என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் வந்து அல்லாஹ்வின் எந்த தூதருக்கு நேர்வழி தமக்கு தெளிவான பின்னரும் அல்லாஹ்வின் இந்த தூதர் இறுதி தூதர் முகமது அவர்களுக்கு மாறு செய்து ஓரிரை நம்பிக்கையாளரின் வழி அல்லாத வேறு வழியானதை பின்பற்றுகிறாரோ அவனை அவன் செல்லும் தவறான வழியிலே செல்ல விட்டு நரகத்திலும் அவனை நாம் நுழையச் செய்வோம். அதுவோ சென்றடையும் இடங்களில் மிகவும் கெட்டதாகும். ஆக முஸ்லிம்கள் மட்டும்தான் யூதர்களுக்காக அனுப்பப்பட்ட இறை தூதரான மோசே என்ற மூசா அலைஹிஸ்ஸலாமை நம்புறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு அதை கிறிஸ்தவர்கள் வணங்குற இயேசு கிறிஸ்துவை அவங்களையும் அல்லாஹ்வின் தூதர் நம்புறாங்க. ஆனால் யூதர்களோ கிறிஸ்தவர்களோ இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதர் என்று அவர்கள் நம்பவில்லை. அது வந்து வழிகேடுன்னு சொல்றான். அவர்கள் திரும்பிய தவறான பாதையிலே அவர்களை நாம் திருப்பி விடுவோம். மேலும் மறுமையில் அவர்களை நரக நெருப்பில் போய் செய்வோம். சென்றடையும் இடத்தால் அது மிகவும் கெட்டதாகும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஆக யூத கிறிஸ்தவ முஸ்லிம்களில் யார் சொர்க்கம் செல்வார்கள் என்றால் இறைவனுடைய கூற்றுப்படி முஸ்லிம்கள் தான் சொர்க்கம் செல்வார்கள். முஸ்லிம்கள் தான் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் படைத்த இறைவனாக ஏகராகிய அல்லாஹ்வை அவருடைய படைத்த இறைவனை வணங்கவில்லை. இறைவன் அல்லாதவற்றை வணங்குவதனால், இறை தூதரை வணங்குவதனால், அல்லது இறைவனால் படைக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு பிதாசு பரிசுத்த ஆவி மூன்று கடவுள் கொள்கை இருப்பதினால் அவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்ற விஷயத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். எனவே யூத மக்களும் கிறிஸ்தவ மக்களும் சத்தியத்தை உணர்ந்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவனுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகின்றேன். இந்த சத்திய கலிமாவை ஏற்று முஸ்லீமாக மாறி, முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன், இறைவனுக்கு கட்டுப்பட்டவனாக மாறி இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிலையிலே மரணித்தார். அதாவது முஸ்லீமாக மரணித்தால் மறுமையில் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் உமார் செய்யப்படுவார்கள். அது மட்டுமல்ல, கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்ற உடனேயே அவருடைய முந்தைய பாவங்கள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அதற்கு பிறகு ஒரு நல்ல முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்தால் அந்த முந்தைய பாவங்களை அதையும் நன்மையாக புண்ணியமாக மாற்றி அதையும் அவங்க கணக்கில் சேர்த்துருவான்ற ஒரு வாக்குறுதியை இறைவன் வந்து குர்ஆனில் கொடுத்துருக்கான். மட்டுமல்ல, ஒருவர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், இறைவனுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறிய என்ற சத்திய கலிமாவை ஏற்றுக்கொண்டால், முஸ்லீமாக மாறிவிட்டால் அவருக்கு 2 கூலி கொடுக்கப்படும். அவர் செய்கிற ஒவ்வொரு நன்மைக்கும் 2 2 கூலி கொடுக்கப்படும். சாதாரணமாக பாரம்பரியமான முஸ்லீம் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சால் ஒரு நன்மை கொடுக்கப்படுதுன்னா, ஒருத்தர் யூதராகவோ அல்லது கிறிஸ்தவராகவோ இருந்து இஸ்லாத்தை தழுவினால் அவருக்கு 2 2 கூலி கொடுக்கப்படும். அவர் செய்கிற ஒவ்வொரு நன்மையான காரியத்துக்கு 2 2 கூலி கொடுக்கப்படும். இது ஏன் அப்படின்னு நபிகள் நாயகத்தை கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் வந்து அவர்களுக்காக அனுப்பப்பட்ட அந்த தூதரையும் அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள், முகமது ஆகிய என்னையும் உண்மைப்படுத்தினார், இறுதி தூதரான என்னையும் அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். அதனால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து அவர்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் 2 2 கூலி கொடுக்கிறான். அப்படி ஒரு பட்ட பாக்கியம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து யூத மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். அவர்களும் மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் மூவார் செய்யப்பட வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையுடன் என்னுடைய அந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.